டிசம்பர் இரண்டு. அன்புள்ள எதிரிகள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு. கிறிஸ்தவனுக்கு விரோதிகள் என்றால் பெரும்பாலும் சிலுவைக்கு விரோதிகளும் நற்செய்தி பணியை எதிர்க்கிறவர்களுமே. ஆனால் சில வேளைகளில் தங்கள் விருப்பு வெறுப்பு சுபாவம் இவைகளை அடுத்து பகைக்கிறவர்களும் இருக்கலாம். ஒரு சில சமயங்களில் இவ்வித மக்களோடு சமாதானமாயிருப்பது இயலாமலும் போகலாம். எனவேதான் கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனிதரோடும் சமாதானமாயிருங்கள் என்கிறது திருமறை. உங்களை எதிர்ப்போர் அல்லது விரோதிப்போருடன் உங்கள் உறவை மேம்படுத்த இதோ சில வழிமுறைகள். முதலாவது, அவர்கள் மீதும் உள்ள தேவ அன்பை எண்ணி பார்க்க வேண்டும். கடவுள் தீயோர் மீதும் நல்லோர் மீதும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர் மீதும் அநீதி உள்ளோர் மீதும் மழையை பெய்ய பண்ணுகிறார். ஒவ்வொருவரும் இறைவனுக்கு அருமையானவர்கள். நல்லவன் அல்லது கெட்டவன் என்றழைக்கப்படும் ஒவ்வொருவருக்காகவும் கிறிஸ்து மரித்தாரன்றோ? இரண்டாவது, நம்மீது கடவுள் எவ்வளவு பொறுமையாயிருக்கிறார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை முறை நாம் அவரை ஏமாற்றியும் அவர் நம்மை விட்டுவிடவில்லையே. இரக்கத்தில் செல்வந்தராகிய அவர் நாமும் பிறரை குறைந்தது ஏழு எழுபது தடவையாவது மன்னிக்க எதிர்பார்க்கிறார். இளைஞனாகிய யோசேப்பு தனக்கு துரோகம் செய்து தன்னை குழியில் எறிந்துவிட்ட தனது சகோதரரை கூட மன்னித்தது அன்றோ இறைவன் விரும்பும் குணம். நன்மைக்கு தீமை செய்வது சாத்தானின் பண்பு. தீமைக்கு தீமை செய்வது மனிதனின் இயல்பு. தீமைக்கு நன்மை செய்வதென்றோ இறைவனின் மாண்பு. மூன்றாவது, நமது விரோதிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு. நம்மை வெறுக்கும் நபருக்காக ஜெபிக்க துவங்குகையில் அவரை நேசிப்பது எளிதாகிறது. ஆண்டவரே, எனக்கு தீங்கிழைத்த சிலரையெல்லாம் என்னால் மன்னிக்க முடியவில்லையே, உதவும் அப்பா என்று ஆண்டவரிடம் வேண்டுவோம். சாதாரணமாக நம்மால் முடியாத நிலையிலும் எதிர்ப்போரை நேசிக்க அவர் தமது தூய ஆவியானவர் மூலம் தமது அன்பை நம்மில் ஊற்றுவார். பிசாசை கூட சபிக்க கடவுள் நம்மை அனுமதிக்கவில்லை. யூதா ஒன்பது. எவரையும் சொல்லால் பழித்து விடாதீர்கள். கசப்பான வேர் இதயத்தில் வேண்டாம். எபிரேயர் பனிரெண்டு பதினான்கு. பழி வாங்குதல் கடவுளுக்கே உரியது. அந்த ஆயுதத்தை உங்கள் கையில் எடுக்காதீர்கள், அதனாலேயே நீங்களும் மடிவீர்கள். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி இரண்டு. நம்மை துன்புறுத்துவோருக்கு நன்மை ஒன்று செய்ய தருணம் நோக்கியிருப்போம். வெற்றி நமதே. ரோமர் பனிரெண்டு இருபது இருபத்தி ஒன்று. ஒருவனது வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் அவனது எதிரிகளும் அவனுடன் சமாதானமாகும்படி செய்வார். நீதிமொழிகள் பதினாறு ஏழு. எப்பெயரில் எம்மனிதர் பிரிந்திடினும் எல்லாருக்கும் இளையவனார் ஒரே ஒருவர். எப்போதும் திறந்த மனம் ஏற்பிருந்தால் எதிர்பாரா புதுமைகள் தினம் நிகழும். கீர்த்தனை.